எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thayar cooking channel Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான கடலை மிட்டாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த கடலை மிட்டாய் செய்ய முக்கியமாக ரெண்டே பொருள் இருந்தால் போதும். ரொம்ப டேஸ்ட்டாக சுலபமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வறுக்காத வேர்க்கடலை ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ இதை கடாயில் சேர்த்து வறுத்துக்கலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை வச்சுருந்தாலும் செய்யலாம். செய்யும்போது லேஸ் லேசாக வறுத்துக்குங்க. இதை மீடியமான தீயில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இது ஆறதுக்கப்புறம் தோல் நீக்கி எடுத்துக்குங்க. நான் தோல் நீக்கி பாதி பாதியாக உடச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கலாம். ஒரு கப்பு வேர்க்கடலைக்கு அரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அரை கப்பு வெல்லத்துக்கு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சிடலாம். வெல்லம் கரைஞ்சால் போதும். நம்ம வடிகட்டி தான் அப்புறம் பாகு எடுக்க போகிறோம். இப்போ கரைஞ்சி வரட்டும். இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை எடுத்து வேறு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். நம்ம எந்த பாத்திரம் செய்ய போகிறோமோ அதில் வடிகட்டிக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு நல்லா பாகு வர வரைக்கும் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நம்ம பாகு ரெடி ஆகிடுச்சான்னு செக் பண்ணி பார்ப்போம். அதில் கொஞ்சமாக எடுத்து விட்டு பாருங்கள். இன்னும் கரெக்டான பதம் வரல. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போ மறுபடியும் நம்ம தண்ணியில் செக் பண்ணி பார்ப்போம். இது உடையிற பதத்துக்கு வந்ததுன்னா நமக்கு கரெக்டான பதம். இப்போ பாருங்கள், இது உடையுது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம்.
விடுங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். இப்போ எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடுச்சு. இப்போ பிளேட்டில் மாற்றி நம்ம ஷேப்புக்கு கொண்டு வந்து கட் பண்ணிக்கலாம். நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சி விடுங்க. ஷேப் பண்ணிக்கோங்க நம்ம கட் பண்ணுற அளவுக்கு. சூடாக இருக்கும் போதே கட் பண்ணால் தான் ஈஸியாக கட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஆறிடுச்சுன்னா கட் பண்ண முடியாது. கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். நான் பாருங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி நல்லா ஆறிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு கோவில்பட்டி கடலை மிட்டாய் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.